எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கலாம், கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் திகதி உலகத்தையே உலுக்கிய ஒரு கோரமான விமான விபத்து ஏற்பட்டது. இந்தியாவை மட்டுமல்ல, உலகத்தையே அச்சப்படுத்திய ஒரு விமான விபத்தாக அந்த விபத்து வரலாற்றில் பதிவாகி இருந்தது. இந்தியாவினுடைய அகமதாபாத்திலே இருந்து லண்டனை நோக்கி புறப்பட்டு ஒரு சில வினாடிகளில் மிகப்பெரிய கோர விபத்தை அந்த ஏர் இந்தியா விமானம் சந்தித்தது. அதிலே இருந்த இருநூற்று அறுபது உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அந்த நேரத்தில் இந்த விமான விபத்துக்கான காரணம் என்ன என்று சொல்லி பரவலாக பல கதைகள் பேசப்பட்டிருந்தாலும் கூட இந்த விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுதான் இந்த விபத்துக்கான பிரதான காரணம் என்று சொல்லி பேசப்பட்டது. ஆனால் பல கதைகள் அங்கே உலாவிக் கொண்டிருந்தன. இது ஒரு திட்டமிட்ட செயல், பயங்கரவாத செயல், இப்படி பல கதைகள் பேசப்பட்டிருந்தாலும் கூட இப்போது வரைக்கும் இந்த விமான விபத்து குறித்தான புலனாய்வு விசாரணைகள் அமெரிக்காவிலே மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இத்தாலியில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு பிரபலமான நாளிதழ் இந்த விமான விபத்துக்கான காரணம் தொழில்நுட்ப கோளாறு இல்லை, இது ஒரு திட்டமிட்ட செயல், இது ஒரு திட்டமிட்ட சதி செயல் என்று சொல்லி பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த செயலை செய்தது அந்த விமானத்தில் இருந்த தலைமை விமானி. அவர்தான் அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய இரண்டு என்ஜின்களுக்கும் செல்ல வேண்டிய எரிபொருளுக்கான அந்த சுவிட்சினை அவர் தானாகவே ஆஃப் செய்திருக்கிறார், அவர் தானாகவே அதை மூடியிருக்கிறார். ஆகவே இது தொழில்நுட்ப கோளாறு அல்ல, மனித செயல் என்று சொல்லித்தான் இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த இரண்டு என்ஜின்களுக்கும் புறப்பட்ட ஒரு சில வினாடிகளிலேயே எரிபொருள் தடைப்பட்டதன் காரணமாகத்தான் அந்த மிகப்பெரிய கோர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விமான விபத்து ஏற்படுவதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இந்த குறித்த விமானி மன அழுத்தத்தில் இருந்தார். இதுதான் இதற்கான காரணம். ஆகவே அந்த மன அழுத்தத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அவர் இந்த செயலை, இந்த ஒரு பாதகமான செயலை அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லித்தான் அமெரிக்க புலனாய்வுத்துறை அதிகாரிகளுடைய அந்த சோதனையின் அடிப்படையில், அந்த பரிசோதனைகளின் அடிப்படையில், அந்த விசாரணைகளின் அடிப்படையில் தான் இந்த செய்தியை நாங்கள் வெளியிடுகிறோம் என்று சொல்லியும் இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு விமானத்தில் குறித்த அந்த இரண்டு என்ஜின்களுக்கும் செல்லக்கூடிய அந்த எரிபொருளுக்கான அந்த சுவிட்ச் வந்து ஒரே நேரத்தில் ஓஃப் ஆகுவதற்கான அல்லது தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆகவே ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்கிறோம். இது நிச்சயமாக ஒரு திட்டமிட்ட சதி செயல்தான் அல்லது ஒரு மனித செயற்பாடு மூலமாக நிகழ்ந்த ஒரு கோர சம்பவம் என்றுதான் இப்போது அந்த நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இந்த செய்தியை முற்றுமுழுதாக இந்த தலைமை விமானியினுடைய குடும்பத்தார் மறுத்திருக்கிறார்கள். இந்த விமான நிறுவனத்தினுடைய பேரை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அந்த விமானத்தினுடைய தயாரிப்பு நிறுவனங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இறந்து போன அப்பாவியான இந்த விமானிகள் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்படுகிறது. ஆகவே இதை முற்றுமுழுதாக நாங்கள் மறுக்கிறோம் என்று சொல்லித்தான் அவர்கள் தங்கள் தரப்பு நியாயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே எது உண்மை எது பொய் என்பதை தாண்டி வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தி ஒரு பரபரப்புக்காக வெளியிடப்பட்டதா அல்லது ஏதாவது ஒரு குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கம் இருக்கிறதா என்பதையெல்லாம் தாண்டி உண்மை ஒரு நாள் வெளிப்படும் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது.